நாற்பத்தெட்டு நாட்கள் பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துட்டோன்னா நம்ம ஸ்கின் வந்து தங்கம் மாதிரி மின்னும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாவே அது உண்மையா பொய்யா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் நம்ம இந்த எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நாள் பதினொன்று, பத்து நாள் ஆல்ரெடி முடிஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து பதினொன்று. பார்த்தீங்கன்னா நான் அந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான் எடுத்திருக்கேன். சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் சீரகம், உப்பு, சின்ன உள்ளி, மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சூப் ஃபார்மில் எடுத்துருக்கேன். பார்த்துக்கோங்க, இது சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையினுடைய சூப். இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து மூல நோய் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த மருந்தாக தான் இருக்குது. மூல நோயெல்லாம் இருக்கிறவங்க இந்த கீரையை வந்து தினமும் உணவில் சேர்த்துக்கலாம். பதினொன்றாவது நாளாக இன்னைக்கு பார்த்துக்கோங்க, என் ஸ்கின் டோன் இந்த கலரில் தான் இருக்கும். இப்படி தான் இருக்குது ஸ்கின் டோன் பதினொன்றாவது நாளாட்டு. பத்து நாளில் ஏதாவது மாற்றம் இருக்கா? டே ஃபஸ்ட்டில் போய் பார்த்து பாருங்கள். டே ஃபஸ்ட்டுக்கும் பதினொன்றாம் தேதிக்கும் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது வந்து கீரைகளின் ராஜா அப்படிங்கிற பொன்னாங்கண்ணி கீரையினுடைய சூப், சரிங்களா? அப்புறம் இந்த கீரை வந்து நம்ம டெய்லியும் சாப்பிட்டு வரும்போது பித்த நோய் இருக்கிறவங்களுக்கு பித்தம் சரியாகும். இந்த பொன்னாங்கண்ணி கீரை சூப்பை வந்து நம்ம டெய்லியும் சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு பித்த நோய் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம இன்னைக்கு குடிச்சிடலாமா? இதனுடைய ரிசல்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் டெய்லியுமே ஃபாலோ பண்ணிவாங்க. நாற்பத்தெட்டாவது நாள் வந்து நம்ம கரெக்டாக தெரிஞ்சிருவோம் நிஜமாவே இந்த கூற்று உண்மையா பொய்யா அப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.